பாண்டி, பாண்டி, என்னாச்சு உனக்கு? சரி வா, ஆஸ்பத்திரி போலாம்.
ம் சரி.
ஆடுங்கடா என்னடா கல்லு வந்து விழுகுது?
ஆடுங்க. எவன் கல்லறிஞ்சது?
ஏனே இப்படியே ஓடிடலாமா?
உக்கால் மதுரை முள்ள பிறந்துட்டு இப்படி பயப்படுறியாடா? அவன் ஒண்டி ஆளு, நாம ஒன்பது பேரு. இன்னைக்கு ரெண்டு ஒன்று பாத்திர வேண்டியதாடா. பாத்துருவான். ம்
கருவாயனை கொன்னுட்டேன்.
தூக்குங்கடா, தூக்குங்கடா, தூக்குங்கடா.
கருவாயன் பொம்மை வச்சு நம்மளெல்லாம் ஏமாத்திட்டானே.
அண்ணா, விடிஞ்சா எனக்கு கல்யாணம்.
எனக்கு தெரியுமா? ஆமா, நீ உங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளைய தான் கட்டிக்க போறியா?
மருந்து குடிச்சு செத்தாலும் சாவனை தவிர எங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளைக்கு நான் கழுத்து நீட்ட மாட்டேன். அண்ணா, நீங்க தான் எனக்கும் கம்பவுண்டருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
வாமா. நல்லா இருங்க, வாங்க போகலாம்.
இந்தா, இதை வச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் நல்லபடியா பொழைச்சுக்க.
நீங்க செஞ்ச உதவிக்கு நாங்க என்ன கைமாறு செய்ய போறோம்னு தெரியல.
கைமாற எதிர்பார்த்து இந்த கருவா எந்த உதவியும் செய்ய மாட்டான். புறப்படு.
நாங்க போயிட்டு வர்றோம்.
ஆ.
வேல்பாண்டி, கருவாயன் இங்க அடிக்கடி வந்துட்டு போறதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கு.
அடிக்கடி வர்றதில்ல சார், அவன் இங்கேயே தான் இருக்கான்.
இங்கேயா? எங்க?
இதோ தொட்டில் இருக்கானே என் பையன், அவன் பேரும் கருவாயன் தான்.
மிஸ்டர் வேல்பாண்டி, கடமையே கண்ணா இருந்த நீங்க குற்றவாளிக்கு உடந்தையா இருக்கிறீங்க.
கவர்மெண்ட் உத்தியோகமும் காக்கி சட்டையும் தான் வசத்தின்னு இருந்த கண்ணு எனக்கு போனதும் கவர்மெண்ட் வேலையை விட்டு துரத்திருச்சு. இன்னைக்கு கருவாயன் தான் கஞ்சி ஊத்திட்டு இருக்கிறான்.
அவன் கஞ்சி ஊத்துறாங்கிறதுக்காக போலீஸ் அதிகாரியா இருந்த நீங்களே சட்டத்துக்கு துரோகம் செய்யலாமா?
சட்டம், இந்த கவர்மெண்ட் என் விசுவாசம், உழைப்பு எல்லாத்தையும் மறந்துருச்சு. ராவு பகலா சோறு தண்ணி இல்லாம குழந்தை குட்டின்னு பார்க்காம இந்த சட்டத்துக்காக உழைச்சனே, இந்த சட்டம் எனக்கு என்ன பண்ணுச்சு?
மிஸ்டர் வேல்பாண்டி, நீங்க அடிபட்ட வேகத்துல பேசுறீங்க. உங்க உணர்ச்சிகள் எனக்கு புரியுது. சட்டம் கடவுளுக்கு சமம். சாமி விக்கிறதுக்கு பாலை ஊத்துறத ஆத்திகம் பார்த்தா அதை அபிஷேகம்னு ஆனந்தப்படுவான். அதையே நாத்திகம் பார்த்தா பாலை இப்படி வீணா கொட்டுறாங்களேன்னு ஆத்திரப்படுவான். இது வரைக்கும் சட்டத்துக்கு ஆத்திகனா இருந்த நீங்க இப்போ நாத்திகனா மாறிட்டீங்களோன்னு நான் சந்தேகப்படுறேன். இனிமேலாவது சட்டத்துக்கு மதிப்பு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இனிமே என் மனசாட்சி தான் எனக்கு சட்டம். நீங்க போகலாம்.
அம்மா தாயே, இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிடாத. வேணா கையில கொடுத்துட்டு சந்தையில கொண்டு போய் வித்துறேன்.
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல.
பேயி உனக்கு பிடிக்கலையா?
எங்க அப்பா என்ன வயசான மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு.
அவருக்கும் வயசாயிடுச்சா?
அதனாலதான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சேன்.
நிஜமா தான் சொல்றியா?
சத்தியமா சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன்.
நானும் மந்திரவாதி இல்ல, மந்திரவாதி மாதிரி நடிச்சேன்.
நடிச்சீங்களா?
பின்ன ஒப்ப உதைக்கிற உதைக்கு நடிக்காம இருந்தா விடுவானா? சரி, அடுத்து என்ன செய்யறதா உத்தேசம்?
சிரிச்சிட்டா, நம்ம கிட்ட சிக்கிட்டா. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாளே பச்சை கிளி.
நீங்களே ஒரு வழி சொல்லுங்க.
வழியா? இந்த வழியா வெளியே போயிடலாமா?
ச்சே, பகல்ல உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம்.
அப்ப ராத்திரில போயிடலாங்கிறியா?
உங்க இஷ்டம்.
அப்ப சரி, சட்டு புட்டு நகை நட்டு காசு பணத்தில் செட்டப்பா வையே, ராத்திரில கம்பெனி இட்டுடுவோம்.
ம்.
ஏய், எதுக்கு இங்க இருந்து ஓடுன?
இல்லையே, சத்தியமா குருவே, நான் இங்கே தான் நின்னேன்.
சத்தியமா இங்கதான் நின்னையா?
பேய் பெருங்கோளாறு பண்ணிருச்சோ?
பெருங்கோளாறு.
என்ன குருவே சௌரி முடி தூக்கிட்டு வந்துட்டீங்க?
அடச்சி, அது கணக்கு இது நாலு முடி நடுமண்டையில புடுங்கிறது.
இதை கொடுங்க, நான் அடிச்சிட்டு வரேன்.
ஓ மண்டையில இருக்கிறத புடுங்கடி.
பேய் முடி
ஏட்ரா. ஏய் காளி, காளி நீ வாளி.
இங்க இருக்கு.
ஏன்டா சிரிச்ச?
நான் சிரிக்கல
பாகவதரே, நான் தான் உங்க பரம ரசிகன். ஹரிச்சந்திர மயான கண்டத்துல சிரிப்பீங்களே ஒரு சிரிப்பு, அதுல செத்தவன் தான் இப்போ ஆவியா வந்திருக்கு.
குருவே. சத்தமே வரல. பேய் ஆத்தங்கர காத்துக்கிட்டு இருக்கா, நான் போய் ஓட்டுறேன். யாரும் இல்ல, கொஞ்சம் சாக்காதான் இருக்கு.
ஓ, நீயா? எங்கேயா இன்னும் அவர் காணோம்?
உங்களை என்ன கூட்டிட்டு போக சொன்னாரு, அவர் பின்னாடி வராராம்.
அப்படியா?
நகை நட்டெல்லாம் பத்திரமா அள்ளிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்க சொன்னாரு.
எல்லாம் பத்திரமா இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன்.
அப்ப போலாமா? கொண்டாங்க. உங்களுக்கும் எனக்கு தான் ரொம்ப பொருத்தம்.
என்னையா சொல்ற?
நீங்களும் ஊதா, நானும் ஊதா.
ம்.
வாங்க.